வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸுங்க. பாருங்கள், ஃபோர் வே ட்ராக்கு. இந்த பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது நடந்தே நம்ம சைட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு சைட் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோங்க. பல்லடத்துலேருந்து ஏழு கிலோமீட்டரில் பைபாஸ் ரோட்டில், பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிளுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. இதுதாங்க சைட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா மரம் வச்சுருக்காங்க. முப்பது அடி ரோடுங்க. இபி வசதி இருக்குது. தண்ணி டேங்க் கட்டியிருக்காங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடு ஆகிருக்குது. பாருங்கள், வீடு கடைகள் எல்லாம் இப்போ தான் ஆகிட்டுருக்கு. நாலஞ்சு வீடுகள் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது சைட்டுகள் இதுக்குள்ளே இருக்குது. அதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது சைட்டுக்கு மேலே விற்பனை ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஐம்பது அறுபது சைட்டு மட்டும் தான் விற்பனைக்கு இருக்குதுங்க. இதில் வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து சைட்டெல்லாம் அவைலபிளுங்க. முப்பது அடி ரோடு, இபி வசதி, அப்ரூவ்டு வசதி எல்லாமே இங்கே இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு வீடு ஆகிருக்குது. பைபாஸ்லேருந்து ரொம்ப பக்கம், பல்லடத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா குரோத் ஆகும். ஒவ்வொரு சைட்டும் பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டுங்க. அதாவது இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு அளவுங்க. வடக்கு பார்த்து சைட்டும் இருக்குது, கிழக்கு பார்த்தும் இருக்குங்க. மூணு சென்ட்டுங்க. வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது சைட்டு இருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam, double seven zero eight five one zero two double one. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க் மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் மறுபடியும் சொல்கிறேன், முப்பது அடி ரோடு, இபி வசதி இருக்குது, நாலஞ்சு வீடுகள் ஆயிருக்கு. போர் போட்டால் முந்நூறு நானூறு அடியில் தண்ணி வரும். பாருங்கள், தண்ணி டேங்க் கட்டியிருக்காங்க. இங்கே வீடுகள் ஆகிட்டுருக்குது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக குரோத் ஆகுது. ஏன் அப்படின்னா பைபாஸ் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. வடக்கு பார்த்தும் இருக்குது, கிழக்கு பார்த்தும் இருக்குது. அருமையான சைட்டு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். இன்றைக்கி அதாவது லோ பட்ஜெட்டில் இருக்கிற சைட்டை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அது குரோத் ஆயிருங்க. ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் சீக்கிரமாக வந்துருங்க.
பல்லடத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம சைட்டுக்கு ரீச் பண்ண முடியுங்க. ஏன்னா bypass road, four way track. ரெண்டாவது பஸ்ஸில் பஸ் சௌகரியம் இருக்குது. நிறைய பஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா தாராபுரம் பஸ்ஸு, குண்டடம் போகிற பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் இருக்குது. பஸ் சௌகரியம் இருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் சைட்டு. இருபத்தி ஒம்போதுக்கு நாற்பத்தஞ்சு. இந்த ரெண்டு கல் லைனாக சைட்டுகள் விற்பனைக்கு இருக்குது. சைட்டுக்குள்ளே ரோடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடிங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எனக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, சைட்டை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தால் பையரு செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you.